பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் நீ பண்ண இந்த கீழ்த்தனமான வேலையை அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொன்னேன்னா உன்னை அடித்தே வெளியே தள்ளிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், ஜெயாத்தா உன்னை எதுக்கு இந்த வீட்டில் தங்க வச்சாங்க? உங்கள் அம்மா அப்பா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தானே. ஆனால் உங்கள் அம்மாவோட உன்னை ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், ஆனால் நீ அப்படி இல்லவே இல்லைன்னு சாதிச்சிட்ட. அதுக்கப்புறம் கார்லேயும் பார்த்தேன், அப்பவும் இல்லைன்னு சொல்லிட்டு. அது உங்கள் அம்மா தான் எனக்கு தெரியும், எனக்கு என்னமோ நீ உங்கள் அம்மாவை ஒளிச்சு வச்சுட்டு நாடகம் ஆடுறேன்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பிரீத்தி சொல்கிறாங்க, இல்லை பொன்னி நான் அப்படிலாம் இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக இன்னும் ஒரு வாரத்தில் நீனா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு, இனிமேல் என் மூஞ்சில் முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கத்திட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து கோவத்திலே இருக்காங்க. இவளாம் நம்மளை இப்படி சொல்லுதாள் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வராங்க. சக்தி இருக்காங்க. சக்திக்கு அந்த கஷாயத்தை கொடுக்குறாங்க. அப்போ என்னாச்சு பொன்னி, நீ என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தல, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்க, வீட்டில் யாரும் எதுவும் சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க பொன்னி, பிரீத்தியை பற்றி எப்படி சக்திக்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னொரு பக்கம் பிரீத்தி, எனக்கு கிடைக்க இருந்த வாழ்க்கையை கெடுத்துட்டு அந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்க, இந்த வீட்டில் எல்லாரும் உன்னை தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறாங்களே, அவங்க எல்லாருமே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி இனிமேல் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக சபதம் போட்டுட்ருக்காங்க. அடுத்த சீனில் வீட்டுக்கு வந்து தரகர் வந்திருக்காங்க. அப்போது சண்முகம் வந்து இவங்கள நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படிங்கிற மாதிரி சொன்னது, உனக்கு உஷாவை கல்யாணம் பண்ணி வச்சதே இவங்க தானடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓஹோ, அந்த நல்லவங்க நீங்கள் தானா, உங்களை தான் ரொம்ப நாள் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து கலாய்க்கிறாங்க.
அப்போ பொன்னி வந்து ஒரு வரன் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு கேட்டதும் நம்ம பிரீத்திக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து செம ஷாக்கு. அப்போ கார்த்தி வராங்க. நல்லா ஃபாரின் மாப்பிள்ளையா பாருங்க பிரீத்தியோட பர்சனாலிட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், உன் ஃப்ரெண்டு எதுவும் இருக்காங்களாடா அப்படிங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து கேட்குறாரு. மறைமுகமாக சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டுக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு. அப்போ பிரீத்தி வந்து பொன்னியை முறைச்சி பார்க்குறாங்க. பொன்னி வந்து சிரிச்சுட்டே இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.